பழம்பெரும் பாடகர் பி.பி. ஸ்ரீனிவாச உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் சட்டப்பையில் ஒரு பொருளை கலர் கலராக வைத்திருப்பாராமே, ஏன் தெரியுமா? இதன் பின்னால் உள்ள சுவாரஸ்யமான பின்னணியை தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆந்திராவில் பிறந்த இவர் tamil மொழியில் கூட அருமையாக கவிதை எழுதினார். ஆந்திரா மாநிலம் காக்கிநாடாவில் பிறந்த இவர் tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், hindi உட்பட 12 மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறாரு. அதே மாதிரி ஆங்கிலம், உருது உள்ளிட்ட 8 மொழிகளில் புலமை பெற்றவரும் இவர். மதுவண்டு என்ற புனை பெயரில் tamil கவிதைகளை கூட எழுதியிருக்கிறாரு. வறுமை நிறம் சிவப்பு, நண்டு ஆகிய திரைப்படங்களில் வரும் hindi பாடல்களை இவரே இயற்றினார். டி.எம். சவுந்தரராஜன் புகழின் உச்சியில் இருந்த போதும் ஸ்ரீனிவாசும் புகழடைந்தார். தன்னுடைய மென்மையான குரல்ல காலங்களில் அவள் வசந்தம் என பாடிய பாடல் பெரும் புகழை தந்துச்சு. இவர் தமிழில் ஜெமினி கணேசனுக்கும் கன்னடத்தில் ராஜ்குமாருக்கும் அநேகமான அனைத்து பாடங்களிலும் பாடியிருக்கிறாரு. ஏராளமான விருதுகளையும் வாங்கியிருக்கிறாரு. இவர் சென்னையில் தன்னுடைய 82வது வயதில் உணவு சாப்பிடும் போது மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார். ஸ்ரீனிவாசும் ஒரு கவிஞர் ஆவார். பிரணவம் என்ற கவிதை தொகுப்பை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த தொகுப்பு tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், hindi, உருது, ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய 8 மொழிகளில் அவரே எழுதி வெளியாச்சு. இவர் 2 லட்சம் கவிதைகள் வரை எழுதியிருக்கிறாராம். எந்த விழாவுக்கு வந்தாலும் சரி, அது திருமண விழாவோ பாராட்டு விழாவோ, அங்கும் தன்னுடைய கவிதைகளை எழுதி வாசிப்பாராம். காதல் கவிதை, தத்துவ கவிதை, பக்தி கவிதை என தனித்தனி கவிதைகளை தனித்தனி நிற பேனாக்களில் எழுதுவாராம். இதனால் தான் தன்னுடைய சட்டப்பையில் 6 அல்லது 7 நிறங்களில் பேனாக்களை வைத்திருப்பாராம். இவர் 1969ஆம் ஆண்டு நிலவிற்கு சென்ற நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பாராட்டி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அதை ஸ்ரீனிவாஸ் அவருக்கு அனுப்பியும் இருந்தார். ஒருமுறை சீனிவாசன் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் அவருக்கு இசையில் நல்ல எதிர்காலம் இல்லை என்றாராம். ஆனால் சீனிவாசின் தந்தை ஜோதிடரை நம்பாமல் தன்னுடைய மகனின் திறமையை நம்பினாராம்.